கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல இருந்து பாகிஸ்தானை சேர்ந்த பைலட்ஸ் சீனால fifth gen fighter jet program ட்ரைனிங்ல இருக்காங்க. இப்போ பாகிஸ்தானியர்கள் அவங்களோட எக்கனாமியை வச்சுக்கிட்டு ஐந்தாம் தலைமுறை வாங்குற முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறப்ப இந்தியாவாகிய நம்ம இரண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் தான் எங்களுக்கு ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி இன்டர்னலாக ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். அதோட பேர் ஏஎம்சிஏ. பட் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள பாகிஸ்தானியர்கள், அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே அவங்க கிட்ட ஸ்டெல்த் ப்ரோக்ராம் வந்துடும், அதாவது ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்ஸை சீனா கிட்ட இருந்து வாங்கிடுவாங்க அப்படின்றப்ப இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஆயுதம் வேண்டுமா இல்லையா? அதை தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருப்பார். ஏஎம்சிஏ ப்ரோக்ராம் வர்றதுக்கு முன்னாடி இந்தியாவோட கீ பார்ட்னர் ஆலைஸ் யார்கிட்டையாவது இருந்து ஒரு ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட்டை நாங்கள் வாங்குவோம் அப்படின்ற ஒரு செய்தியை கொடுத்துருக்காரு. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஃபீஷியலாக இந்தியன் கவர்மெண்ட் கிட்டேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு கோட், அதாவது இந்தியா பிற நாடுகள் கிட்டேருந்து ஸ்டெல்த் போர் விமானத்தை வாங்கும் ஏஎம்சிஏ வர வரைக்கும் அப்படின்ற இந்த கோட்டை விரிவாக எந்த நாடுகிட்ட இருந்து நம்ம வாங்குவோன்றதான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, T P Defence. முதல் விஷயம், ரெண்டு கண்ட்ரிஸ் கிட்ட மட்டும்தான், அதுவும் குறிப்பாக இந்தியாவோட கீ ஆலாய்ஸ் அப்படின்னு வர்றப்ப ரெண்டே பேர்கிட்ட தான் ஸ்டெல்த் ப்ரோக்ராம் இருக்குது. ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று ரஷ்யா. சீனா கிட்ட இருக்குது, பட் அவங்க நம்மளோட ஆலாய் கிடையாது. இப்போது இரண்டு போர் விமானங்களை நம்ம எடுத்து டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸை பேச போகிறதில்ல, ஏன்னா அதை பற்றி ஆல்ரெடி நம்மளோட சேனலை அடித்து தள்ளியிருக்கோம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா எதை வாங்கும் அப்படின்றதையும், அப்படி அதை வாங்குச்சுன்னா அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றதையும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவ் ப்ரோக்ராம்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றது ரொம்ப அட்வான்ஸ்டான ஸ்டெல்த்தை கொண்டு இருக்குது, ரொம்ப ப்ரூவனான பிளாட்ஃபார்ம். இப்போது ஈரான் இஸ்ரேல் வாரில் கூட எஃப் தேர்ட்டி ஃபைவ் எவ்வளவு சுலபமாக ஈரானோட வான் பாதுகாப்பு அமைப்புகளை தாண்டி உள்ளே போச்சு அப்படின்றத பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் இவனோட single F thirty five fighter ஜெட்ஸை ஈரானால் சுட்டுத்தள்ள முடியலை, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ப்ரூவனான பிளாட்ஃபார்ம். ஆனால் எஃப் தேர்ட்டி ஃபைவோட வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட போர் விமானத்தை நம்ம பாகிஸ்தானுக்கு அகெயின்ஸ்டாக தான் பயன்படுத்துவோம். Operation Sindoor two point O இன்னும் முடிவடையலை அப்படின்னு சொல்லி நம்ம அறிக்கை கொடுத்துருக்கோம்ல. ஸோ ஃபியூச்சர்லையும் நம்ம ஏர் ஸ்ட்ரைக்ஸை பாகிஸ்தானியர்கள் தீவிரவாத அமைப்புக்கு எதிராக பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அப்போது அமெரிக்காவோட ஆசட்டை நம்ம இந்த பாகிஸ்தானுக்கு எதிராக ஏர் ஸ்ட்ரைக்கில் ஈடுபடுத்துகிறப்ப அமெரிக்கன் சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பாகிஸ்தானோட ஃபெயில்டு மார்ஷல் அமெரிக்காவுக்கு போய் ட்ரம்ப்போட உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு அப்படின்னு சொல்லி. ஸோ பாகிஸ்தானை ஸ்டேபிளாக வச்சுக்கிறது அமெரிக்காவுக்கு ரொம்ப முக்கியம். பாகிஸ்தான் வீழ்ந்துச்சு அப்படின்னா அமெரிக்காவுக்கு பெரிய தலைவலி ஆயிரும். ஏன்னா பாகிஸ்தானோட அணு ஆயுதங்கள் அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற அமெரிக்காவுக்கு எதிரான அமைப்புகளுக்கு போகிறப்ப முடிஞ்சு சோலி. ஸோ பாகிஸ்தானியர்களை ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுன்றது அமெரிக்காவோட one of the main பாயிண்ட் அப்படின்னு கூட வச்சுக்கலாம் டிப்ளமேசியில். ஸோ அப்படிப்பட்ட பாகிஸ்தானியர்களுக்கு எதிராக தான் நம்ம அமெரிக்கன் ஆசெட்டை யூஸ் பண்ணுவோம், அது குறிப்பாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் மாதிரியான ஆசெட்டை யூஸ் பண்ணுவோம் அப்படின்றப்ப இது அமெரிக்கன்ஸுக்கு பிடிக்க போகிறது இல்லை. அதனால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுக்குறப்பயே அமெரிக்கர்கள் இது கூடவே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொடுப்பாங்க அப்படின்றதுல ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. இதை உட்காந்து நம்ம வந்து கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்ற பேச்சுவார்த்தைக்குள்ளெல்லாம் போக வேணாம், கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா பாகிஸ்தானியர்களுக்கு எதிராக எஃப் தேர்ட்டி ஃபைவ் யூஸ் பண்ணுறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இப்போது அது என்ன மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப எஃப் தேர்ட்டி ஃபைவ் யூஸ் பண்ணுற ஆலைட் நேஷன்ஸோட ரிப்போர்ட்டை நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே தெரியும். எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை நிறைய நேட்டோ கண்ட்ரிஸ் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ப்ரோக்ராமில் இருக்கிற கண்ட்ரிஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எஃப் தேர்ட்டி ஃபைவோட மிஷின் கேப்பபிலிட்டி, இப்போது ஒரு மிஷினுக்காண்டி நம்ம F thirty F thirty five பயன்படுத்துகிறோம், அந்த மிஷினில் நம்ம பாம்ஸை போடுறோம் எதிரி மேலே, ஆர் எதிரி மேலே ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் மிசைலை லான்ச் பண்ணுறோம் அப்படின்னா மிசைல் லான்ச்சிங் கேப்பபிலிட்டியை அமெரிக்கன்ஸால் ரிமோட்டாகவே ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு கான்ஃப்ளிக்ட் வருது, அமெரிக்காவுக்கு எதிராக அவங்களோட டிப்ளமேட்டிக்கல் ரிலேஷன்ஸுக்கு எதிராக நம்ம செயல்படுறோம் அப்படின்றப்ப நம்மளோட போர் விமானங்களை டெம்பரவரிலி அவங்களால டீஆக்டிவேட் பண்ண முடியும், இந்த போர் விமானங்களை பறக்க வைக்க முடியும். பட் ஸ்டில் இந்த விமானங்கள் அதோட ஆயுதத்தை லான்ச் பண்ணாது. இந்த ஒரு ரிமோட் ஃபங்க்ஷன் அப்படின்றது எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அண்ட் மாஸ்டர் சுவிட்சை அமெரிக்கன்ஸ் வச்சுருக்காங்க. இது ஒன் ஆஃப் the reports. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஃபைட்டர் போர் விமானம் வாங்குறோம் அப்படின்ற பட்சத்தில் அதோட ஆயுதங்களை இண்டிஜினஸாக உருவாக்குற முயற்சியிலையும் ஈடுபடுவோம். அது ரஃபேலாக இருக்கட்டும், இல்லை சுகா சூ தேர்ட்டிஸாக இருக்கட்டும். அப்படி இண்டிஜினஸாக நம்மளோட ஆயுதங்களை அதில் இண்டெக்ட் பண்ணணும் அப்படின்னு போகிறப்ப அந்த விமானத்தோட சோர்ஸ் கோடை அந்த குறிப்பிட்ட நிறுவனம், அந்த விமானத்தை தயாரித்த நிறுவனம் நமக்கு கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ரஃபேலோட சோர்ஸ் கோட்ஸை தசால்ட் ஏவியேஷன் நமக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸோட சோர்ஸ் கோடை அமெரிக்காவோட லாக்ஹீட் மார்ட்டின் நிறுவனம் நமக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் நம்மளோட அஸ்த்ரா சீரியஸாக ஏவுகணையை அதில் இண்டெக்ட் பண்ண முடியும். பட் அமெரிக்கன்ஸ் அதை கொடுக்க மாட்டாங்க. சரி, இப்போ என்ன, நம்மளோட அஸ்த்ராக்கு பதிலாக அமெரிக்காவோட சைடு வைண்டர் ஏவுகணைகள் இருக்குது, அமெரிக்காவோட சைடு வைண்டர் ஏவுகணைகள் ரொம்ப ப்ரூவனான டெக்னாலஜி தான், இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே மீண்டும் இன்னொரு பிரச்சனை வருது. ஏன்னா ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அதை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண போகிறது தான் அமெரிக்கன்ஸ் தான். நம்ம இத்தனை ஏவுகணைகள் வேணும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐநூறு ஆர் செவன்ட்டி செவன், ஆயிரம் ஆர் செவன்ட்டி த்ரீ ஏவுகணை வேணும் அப்படின்னா ரஷ்யன்ஸ் நமக்கு கேள்வி கேட்காம சப்ளை பண்ணுவாங்க. ஆனால் அமெரிக்கன்ஸ் கிட்ட போய் எனக்கு ஒரு ஐநூறு சைடு வைண்டர் ஏவுகணை கொடு அப்படின்னு கேட்டோம்னா அமெரிக்கன்ஸ் அதற்கு ஏன், எதுக்கு ஐநூறு சைடு வைண்டர் வச்சு நீங்கள் யாரை எந்த கண்ட்ரி கூட போய் போருக்கு ஜெயிக்க போகிறீங்கன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டு அதை சாங்ஷன் பண்ணாமலும் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன், அதாவது போர் விமானத்தை நம்ம வாங்கிடுவோம், அந்த போர் விமானத்தை நம்ம யாருக்கு எதிராக பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, இப்போது சீனா நம்மளோட எதிரி அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் சீனாவும் நம்மளும் ஃபைட்டர் ஜெட்ஸை பயன்படுத்தியோ இல்லை ஆர்டிலரி பம்பார்ட்மெண்ட்லேயோ ஈடுபட்டது கிடையாது பெருசாக. சிக்ஸ்டி டூ வாருக்கு அப்புறமா பெரிய லெவலில் கான்ஃப்ளிக்ட்ன்றது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவில் நடந்தது இல்லை. பாகிஸ்தான் மாதிரி பாகிஸ்தானோட நம்ம அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா பாம்ஸை போட்டு ஃபைட்டர் ஜெட்டை உள்ளே கொண்டு போயிட்டு இருக்கோம், மிசைல் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அண்டு நீங்களும் நானும் வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கிற தருணத்தில் பார்டரில் சீஸ் ஃபயர் வயலேஷன் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ரெண்டு பேரும் துப்பாக்கியோட சுட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஸோ பாகிஸ்தானுக்கு எதிராக தான் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் நம்ம வாங்கணும் அப்படின்னா அதை பயன்படுத்துறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன், எஃப் தேர்ட்டி ஃபைவ் நம்ம வாங்குகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த விமானம் இண்டெக்ட் ஆகி முதல் ஆறு ஏழு வருஷத்துக்குள்ளே அந்த ஃபைட்டர் ஜெட்டை பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்ட் தான் நம்ம பயன்படுத்துவோம். அந்த அளவுக்கு ரெண்டு கண்ட்ரிக்கு நடுவில் முட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்றப்ப எஃப் தேர்ட்டி ஃபைவ் அதோட ப்ரைமரி கோலை பண்ண விடாமல் அமெரிக்கன்ஸ் நம்மளை முட்டுக்கட்டை போட்டு தடுப்பாங்கன்ற பட்சத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் நம்ம வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? இதுதான் பிரச்சனை. Even though F thirty five ஒரு ப்ரூவனான platform, one of the best fighter jets in the world, network centric warfare, stealth capability, air to air capability, இது எல்லாத்துலேயும் அது சிறந்ததாக இருந்தாலும் அதோட ப்ரைமரி அப்ஜெக்டிவ் பாகிஸ்தானுக்கு எதிராக அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றப்ப அதை பண்ண முடியாதுன்னா அந்த போர் விமானத்தை வாங்கி நம்ம என்ன பண்ணுறது? Leaves us only one option, S U fifty seven. இந்த குறிப்பிட்ட போர் விமானத்தை பொறுத்த வரைக்கும் இதோட டிசைன் லாங்குவேஜ் ஆர் இந்த ப்ராப்ளம்கான அப்ரோச் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். ரஷ்யன்ஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஸ்டெல்த்தை விட manoeuvrability, speed, stand off weapons இது வந்து பெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க ரஷ்யன்ஸ். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அமெரிக்கன்ஸோட ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட் வந்து அதிக வேகம் பயணிக்காது, அதிகமாக மென்யூர் பண்ணாது. ஆனால் அதில் இருக்கிற ஸ்டெல்த் கேப்பபிலிட்டின்றது அன்மேட்ச்டு. எதிரியோட வான்பரப்புக்குள்ளே போகுது அப்படின்னா முதல்ல இந்த விமானத்தை ரேடாரில் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்படியே ரேடாரில் கண்டுபிடிக்க முடிஞ்சாலும் எதிரியோட ரேடாரை ஜாம் பண்ணக்கூடிய ஜாமிங் கேப்பபிலிட்டிஸை லோட் பண்ணி தான் இவங்க அனுப்புகிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எதிரியை பின் பாயிண்டாக தாக்குறதுக்கு தேவையான ரெடார்ஸ் அண்ட் சப்சிஸ்டம்ஸ் வந்து இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்துலையும் இருக்குது. So sensors, network centric warfare, stealth அப்படின்றப்ப அமெரிக்கன்ஸை அடிச்சிக்க முடியாது உலகத்தில். ஆனால் இதே இது speed, manoeuvrability, stand off weapons அப்படிங்கிறப்ப ரஷ்யன்ஸை அடிச்சிக்க முடியாது உலகத்தில். ஸோ ரெண்டு பேரோட அப்ரோச்சுன்றது டோட்டலாக வேறு. இந்த ரெண்டு அப்ரோச்சில் எது பெஸ்ட்டு அப்படின்றத நம்ம யூடியூப் சேனலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க முடியாது. ஆக்சுவல் காம்பேட் நடந்தால் தான் ரெண்டு அப்ரோச்சில் எது பெஸ்ட்டு அப்படின்றது தெரியும். இப்போ அமெரிக்கன்ஸ் ஈரானுக்கு எதிராக அவங்களோட எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை பயன்படுத்தி ப்ரூவ் பண்ணிட்டாங்க உலகத்துக்கு. ஈரானோட எந்த ஒரு ஏவுகணையாலும் இஸ்ரேல் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை சுட்டு தள்ள முடியலை. பட் இதே இது ரஷ்யன்ஸ் வந்து எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பயன்படுத்தி யுக்ரைன் மேலே அதிகமாக தாக்குதல்களில் ஈடுபட்டாங்க அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்மை பற்றின தகவல் நமக்கு கிடைக்கும். பட் அதிகப்படியாக அவங்களால யுக்ரைனுக்கு எதிராக அதை பயன்படுத்த முடியல. ஏன்னா இவங்ககிட்டயே கம்மியான நம்பர்ஸில் தான் இருக்குது. ஸோ எஸ்யூ ஃபிஃப்டி செவன் ஒரு அன்ப்ரூவன் பிளாட்ஃபார்ம். அதை காம்பேட்டில் வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் அளவுக்கு ப்ரூவ் பண்ணல. சொல்கிறாங்க உக்ரைனுக்குள்ளே பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்றாங்க, ரிப்போர்ட்ஸ் இருக்குது ஒன்று ரெண்டு போர் விமானங்களை பயன்படுத்தினதுக்கு. பட் எஃப் தேர்ட்டி ஃபைவ் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தலை இந்த போர் விமானத்தை. நமக்கு பே பேஜ் கணக்கில் எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸோட ரிப்போர்ட் கிடைக்கும். ஆனால் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அப்படின்றப்ப ரெண்டு மூணு இன்சிடென்ட் தான் இருக்குது. இதுதான் பிரச்சனை. அன்ப்ரூவனான பிளாட்ஃபார்ம் அண்டு அதோட டிசைன் அப்ரோச்சுன்றது வேறையாக இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஸ்டெல்த் தான் வேணும், ஜாமிங் கேப்பபிலிட்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் அப்ரோச் எடுக்கிறோம். நம்மளோட ஏர்ஃபோர்ஸ் வந்து டோட்டலி அமெரிக்கன் அப்ரோச் எடுக்கிறாங்க. பட் ரஷ்யன்ஸோட அப்ரோச் வேறையாக இருக்கிறப்ப நம்மளோட ஐடியாலஜியும் அந்த போர் விமானத்தோட ஃபெசிலிட்டிஸ் அண்ட் ஃபீச்சர்ஸும் கான்ஃப்ளிக்ட் ஆகுது. இப்போது இந்த இடத்துல நம்ம எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்கணும் அப்படின்னாலும் அதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பன்ஸ் தான். ஏன்னா உலகத்திலேயே அதிக ரேஞ்சை கொண்ட ஏர்டேர் ஏவுகணை எஸ்யூ ஃபிஃப்டி செவனில் தான் இருக்குது. இதால் சூப்பர் க்ரூஸ் பண்ண முடியும் ஃபுல் லோடில். அண்ட் ரொம்ப டெட்லியான ஹைப்பர்சானிக் ஏர் லான்ச் ஏவுகணையும் இந்த போர் விமானத்தோட வரும் அப்படின்னு ரஷ்யர்கள் நமக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் தாண்டி மெயினான இன்னொரு கீ பாயிண்ட் என்ன அப்படின்னா எஸ்யூ ஃபிஃப்டி செவன் விமானத்தை நீங்கள் உள்நாட்டில் வச்சு அசம்பிள் பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்படி அசம்பிள் பண்ணுறப்ப இந்த விமானத்துக்கு தேவையான சில பார்ட்ஸ், அதுவும் குறிப்பாக அதிகமாக தேய்மானம் அடையக்கூடிய உபகரணங்களை நம்மளால் உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ண முடியும். ஸோ எல்லாத்துக்கும் நம்ம ரஷ்யன்ஸ் கிட்ட கையேந்தணுன்ற அவசியம் இல்லை. இன்னொரு பக்கம் இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட சோர்ஸ் கோடு அது நமக்கு கொடுக்கப்படும். ஸோ நம்மளோட இண்டிஜினஸ் ஆயுதங்கள் அஸ்ட்ராவாக இருக்கலாம், பிரம்மோஸாக இருக்கலாம், இது எல்லாத்தையுமே நம்மளால் எஸ்யூ ஃபிஃப்டி செவனில் இண்டெக்ட் பண்ண முடியும். அண்ட் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் போர் விமானத்தை நம்ம யாருக்கு எதிராகவும் பயன்படுத்தலாம். இன்ஃபேக்ட் ரஷ்யன்ஸுக்கு எதிராக கூட அவங்களோட போர் விமானத்தை எடுத்துகிட்டு சண்டைக்கு போகலாம். அந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரீடம் கொடுத்துருவாங்க. அப்புறம் இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட வர ஏர்டேர் ஏவுகணைகளில் ஏதாவது ஒரு ஏர்டேர் ஏவுகணை நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ற பட்சத்தில் எங்களுக்கு unlimited n number of air to air ஏவுகணைகள் எவ்வளோ வேணாலும் நம்ம கேட்கலாம். ரஷ்யன்ஸ் அதை மேனுஃபேக்சர் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்க போகிறாங்க, கேள்வி கேட்க போகிறது இல்லை. நீ ஏன் ஐநூறு ஏர்டேர் மிசைல் கேட்குற, ஆயிரம் கேட்குற அப்படின்னு. அவங்களால முடியும் அப்படின்னா நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பயன்படுத்தி நம்ம சீனா கூட சண்டைக்கு போக முடியும். ஈவன் தோ சீனா ரஷ்யாவோட கீ ஆலாய் பார்ட்னர் அப்படின்னாலும் அமெரிக்காவுக்கு பாகிஸ்தான் எப்படியோ அதே மாதிரி தான் ரஷ்யாவுக்கு சீனா இருந்தாலும் சீனாவுக்கு எதிராக எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை பயன்படுத்த முடியும். ரஷ்யன்ஸ் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு அட்வான்டேஜ், ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் அப்படின்றது எஸ்யூ ஃபிஃப்டி செவனால் நமக்கு கிடைக்குது. So at the end conclusion நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பக்கம் சுப்பீரியர் டெக் இருக்குது, ப்ரூவனான பிளாட்ஃபார்மு. இன்னொரு பக்கம் டெக்னாலஜி நல்லா தான் இருக்குது, ஆனால் அன்ப்ரூவனாக இருக்குது. இது ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் விழுந்தா சீவல், இந்த பக்கம் விழுந்தா செதறது. சீவல் பெருசாக செதறல் பெருசா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது, இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.